வணக்கம் உறவுகளே, ஒரு புதிய காணொலியோடு உங்களோடு இணைவதில் எனக்கு பெருமகிழ்ச்சி. நம்ம வாழ்க்கையில் நிறைய இடங்கள்ல அத்துமீறல்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். பொது பொது இடங்களில் ஒப்பந்ததாரர்கள் அப்படின்ற பேரில் அல்லது அரசு அலுவலகங்களில் ஒரு சாமானியனை மதிக்காமல் மரியாதை இல்லாமல் நடத்துறதுல இவங்களை மிஞ்சுறதுக்கு யாருமே இல்லை. அப்படி ஒரு பிரச்சனையை தான் சமீபத்தில் ஒன்று திருப்பூர் ரயில்வே நிலையத்தில் நடந்திருக்குது. அந்த நபர் வந்து அது ஒரு புகாரை தெரிவிச்சிருக்கிறாரு. ஏன்னா தனக்கு ஏற்பட்ட பிரச்சனை மறுபடியும் யாருக்கும் ஏற்படக்கூடாது, அந்த நபர் மாதிரி மற்றவங்க மற்றவங்களை யாரும் இனிமேல் நடத்தக்கூடாது அப்படின்றதுக்காக ரயில் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்குறாங்க. பதினாலு எட்டு இருபத்தஞ்சி அன்னைக்கு காலையில் ஒரு நபரை வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு இறக்கி விடுறதுக்காக போகிறாங்க. அந்த ஸ்டேஷனில் முன்பகுதி வளாகத்துக்குள்ளே வண்டி விடுறதுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இவர் வந்து பைக் பார்க் பண்ணால் கண்டிப்பாக பார்க்கிங் டோக்கன் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி சொல்லப்போ நண்பர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ரயில்வே ஸ்டேஷன் வளாகத்துக்குள்ளே வெளியே போய் பார்க்கிங் பண்ணு, உள்ளே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி திமிராக பேசியிருக்காரு. வா போன்னு உரிமையில் பேசியிருக்கிறாரு. அவர் வந்து ரயில்வே நிலையத்துக்குள்ளே போகிறதா இருந்தால் டிக்கெட் எடுத்துருக்கலாம். ஒரு நபரை வழி அனுப்பி விட வர்றவர் எதுக்காக பார்க்கிங் டிக்கெட் எடுக்கணும்? அது தேவையில்லாத ஒன்று தானே. ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நான் கிளம்பிடுவேன் அப்படின்னு சொன்னதை மதிக்காமல், அது எனக்கு தேவையில்லை, ரயில் நிலையத்துக்குள்ளே நிப்பாட்டினா கண்டிப்பாக டோக்கன் போடணும், இல்லைன்னா வண்டி எடுத்துகிட்டு வெளியில் போ அப்படிங்கிற மாதிரி மரியாதை இல்லாமல் பேசியிருக்கிறாரு. உரிமையில் பேசுனா நான் புகார் தெரிவிப்பேன்னு சொன்னதுக்கு, நீ எங்கே வேணாலும் போய் புகார் பண்ணிக்க போ என்ன அப்படின்னு சொல்லி திமிரா பேசியிருக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா, இவனுங்க கட்டணம் வாங்கணுன்றதுக்காகவே இந்த மாதிரி தேவையில்லாம பொதுமக்களுக்கு இடையூறு ஒதுக்குறாங்க. உண்மையிலேயே அங்கே போகிறதுக்கு வந்து உள்ளே போகிறதுனா டோக்கன் எடுத்துகிட்டு தான் போகணுமா, ஒரு ரெண்டு நிமிஷம் நிப்பாட்டிட்டு போகிறவனும் டோக்கன் எடுக்கணுமா அப்படின்றத பற்றி சட்டத்தில் என்ன இடம் இருக்குது அப்படின்றத பொதுமக்கள் சொல்லலாம். ஆனால் இதை ஒவ்வொருத்தரும் புகார் பண்ணணும். இந்த மாதிரி இவங்க தேவையில்லாமல் இடையூறு பண்ணாங்கன்னா புகார் பண்ணணும். ஒரு விழிப்புணர்வுக்காக தான் அந்த காணொலியை வந்து போட்டிருக்கிறோம். நன்றி உறவுகளே. உங்களுக்கு இந்த மாதிரி ஏதேனும் இடையூறு பொது இடங்களில் ஏற்பட்டிருந்தால் அதை பற்றி இதில் சொல்லுங்கள். உங்களை அவமதிக்கிறவங்க யாராக இருந்தாலும் அவங்கள வந்து நீங்கள் கண்டிப்பாக சட்டத்துக்கு முன்னாடி நிப்பாட்டுங்க. சட்டப்படி அவங்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கணுமோ அது கிடைக்கட்டும். இது போன்ற அத்துமீறல்கள், தேவையில்லாத பேச்சுக்கள் உங்களுக்கு எந்த ரயில்வே ஸ்டேஷன்லையாவது நடந்தால் நீங்கள் அங்கே இருக்க ஸ்டேஷன் மாஸ்டர்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அந்த புகார் மூலம் அவங்க வந்து நடவடிக்கை எடுப்பாங்க. இதுவரை இந்த காணொலியை முழுமையாக கேட்டதற்கு நன்றி. மீண்டும் ஒரு புதிய காணொலியோடு உங்களோடு விரைவில் இணைகிறேன். நன்றி, வணக்கம்.